வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், பயப்பட வேண்டாம், வாருங்கள்.
ஏ வா.
வாங்க தலைவரே. கையில் என்ன பார்சல் இருக்கு?
அது ஒன்றும் தெரியாது, அதெல்லாம் சொல்ல தெரிஞ்ச அப்படியே இருக்கும்.
பார்சல் வாங்கி கேட்க ஏழைய பத்தியலாம்.
கையில் என்ன இருக்கு? தோசை இருக்கா? சரி வாருங்கள். இப்போ இனி கடையில் என்ன வேணும்? இந்த கடையில் இருந்து என்னெல்லாம் வேணும்?
சோப்பு வாங்கி இந்த குளிப்பியா? நீ குளிப்பியா?
ஒழுங்காக குளிக்கணும். குளிச்சலாமா? குளிச்சு ஒழுங்கானாதான் அடுத்த துணி வாங்கி தரும். அடுத்த துணி.
ஆ ஆ
ஆ, டெய்லி குளிக்கணும்.
குளிப்பியா?
என்ன?
நல்ல மனுஷனுக்கு தோசை வாங்கி தரியா அன்னைக்கு.
அப்படியா? நீ குளிச்சு நீட்டாரு.
சரி தலைவரே. ஆமாம், குளிச்சு நீட்டாகிடுச்சுன்னா ஆள் சுத்தமாக இருந்தால் வேலையும் தரலாம், வேலையும் தரலாம்.
ஆ
என்ன உங்களுக்கு பிடிச்ச வேலை, என்ன வேலையாக இருந்தாலும் சரி.
என்ன வேணும்? அப்படியா?
ஆமாம், நீங்கள் சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருந்தால் தான் வேலை கிடைக்கும். சுத்தம் இல்லைன்னா வேலை கிடைக்காது. சரி, என்ன சோப்பு வேணும்?
உங்க இஷ்டம்.
உங்கள் இஷ்டமா தலைவரே? ஒரு 10 ரூபா மன சோப்பு ஒன்று, துணி நனைக்கிற சோப்பு ஒன்று.
துணி நினைக்கணுமா?
ஆமாம், துணி நனைக்கணும். எடுங்க. ஏன்னா கூட இதுக்கு முன்னோக்கி வாங்கி கொடுத்தேன். அதை ரெண்டாவது தான் கொஞ்ச நாளாக காண முடியல.
ம் 10 ரூபா ஐட்டம் கிடையாது.
10 ரூபா ஐட்டம் எடுங்க. வேற எது இருக்குது?
இது நல்லா இருக்கு சார், 20 ரூபா தான்.
அப்படியா?
ஆமாம், அதெல்லாம் இருக்கலாம், இல்லை கூடின ரேட்டு.
வேற ஒன்றும் இல்லையா? அப்படியா?
இது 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 10 20 30, மொத்தம் 30 ரூபா.
சரி சரி. இந்த நல்ல சோப்பு என்ன என்ன இது? பிச்சி பூவா? இந்தா பிச்சி பூ சோப்பு இருக்குது, துணி நனைக்கிற சோப்பு இருக்குது.
இந்த புது யாரு பாப்பா கடை.
இதை
குளிக்கணும் இப்போ.
இன்னைக்கு குளிச்சு துணியெல்லாம் நினச்சி தயாராக நிற்கணும்.
குளிக்காம இருந்தேன்னா
என்னாச்சுன்னா நாளைக்கு நான் அந்த பக்கம் வருவேன். வந்து பார்க்க நேரத்தில் நீட்டாக இருந்தால் அடுத்து துணியும் வாங்கி தந்து வேறு இடத்துல வேலை ஏற்பாடு பண்ணேன்.
ஆ
வேலை ஒழுக்கமாக இல்லைன்னா வேலை கிட்டாது.
குளிச்சு நீட்டாக இருக்கணும்.
ஒழுக்கமாக சுத்தமாக இருந்தால் தான் வேலை கிடைக்கும்.
நீ மாதிரி சாப்பிட்டுட்டு போய் குளிச்சு நீட்டாயிரு, சரியா?
என்ன என்ன? சரி சரி. ஒரு பாட்டு.
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ, நான் சாப்பிடறது இல்லை.
காலையில் சாப்பிட்டீங்களா?
நான் இப்போ உபவாசம். எனக்கு உடம்பு குறைக்கணும். ஆனால் நான் சாப்பிட வேண்டிய சாப்பாடெல்லாம் உங்களுக்கு. நீங்கள் குளிச்ச பிறகு நான் குளிப்பேன் நீ.
கேட்காம இன்னைக்கு தோசை எல்லாம் வாங்கி தரியா?
சரி இருக்கட்டு.
சாப்பிடு.
சரி, ஒரு பாட்டு பாடுங்க தலைவரே.
கொஞ்சம் கொஞ்சம் ஓவரா இல்லை இதெல்லாம்.
ஒரு சின்ன பாட்டு, பெரிய பாட்டு வேணாம், சின்ன பாட்டு.
ஆனை முகனே ஆனை முகனே இந்த பாட்டு பிடிக்கும்.
ஆமாம். ஓ, ஆனைமுகம் இங்கே இருக்காரு. ஆஹா. ஆ சரி, விநாயகரை பற்றி ஒரு பாட்டு பாடுங்க. விநாயகனே வினை தீர்ப்பவனே.
அந்த பாட்டு தான் பாடலாம் வந்தேன், அதுக்குள்ள நீ பாடி.
பாடுங்க பாடுங்க. விநாயகனே.
விநாயகனே வினை தீர்ப்பவனே ஆனை முகத்தானே.
ஆ,
அவ்வளோவா தெரியும். இன்னும் வரான் கிறுக்கன் கிறுக்கன் வரான்.
அவ்வளோதான் அவ்வளோதானா? ஆனை முகத்தானா? ஆனை முகத்தான். அந்த ஆனை முகத்தானே பக்கத்தில் இனி ரெண்டு முகம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆனை முகத்துக்கு ஆனுக்கு பக்கத்தில் இனி ரெண்டு முகங்கள் இருக்குது.
அது வழங்காத கொள்ளிய ராகுல் காந்தி ஒன்று மோடி ஒன்று.
ஐயோ, அப்படி சொல்லக்கூடாது. ஆ ஆ சரி, அப்படி சொல்லக்கூடாது. சரி, அப்போ நான் கதையை முடிப்பேன். இனி பேசினா சரியாகாது. ஹாய். அப்போ நாளைக்கு சொன்ன மறக்கிறது என்ன? சரி சரி. வேறு பாட்டு தெரியுமா? ஒன்றும் தெரியாது. இப்போ நாளைக்கு நான் வரலைன்னா கூட இவர் நம்பர் வாங்கிட்டு போவேன். இவர்கிட்ட கேட்பேன், எப்படி இந்த ஆள் சுத்தமாக வந்தாரா என்னன்னு. வந்தால் தான் உங்களுக்கு வேலை. என்ன இல்லைன்னா வேலை இல்லை.
என்ன
வேலை உங்களுக்கு பிடிச்ச வேலை, என்ன வேலையாக இருந்தாலும் சரி.
அப்படியா?
ஆமாம், உங்களுக்கு என்ன வேலை பிடிக்கும் அது.
பூ கட்டு.
ஆ, பூக்கட்டை பிடிச்சோம்.
ஆ
பிடிச்சமா?
அதான் ஏன் எங்க அப்பா செய்துட்டு இருக்க வேற தக்கலையில.
சரி சரி, உங்களுக்கு பிடிச்ச வேலை அந்த வேலை தானே.
எனக்கும் தான் எல்லாம்.
சரி, அப்போ அதுக்குள்ளே ஏற்பாடு செய்வோம். என்ன? சரி, சம்பளம் எவ்வளோ வேணும்?
இஷ்டம்.
எங்கே இஷ்டமா? சரி சரி. நீங்கள் செய்யறதை பொறுத்து எவ்வளோ செய்தாலோ, நீங்கள் எவ்வளோ செய்தாலும் அதை பொறுத்து.
அவர் ஜெயிக்காரு.
எல்லா விஷயம் அவனுக்கு தெரியுது. ஆனால் அவன் அந்த யூரின் போகிறது மோஷன் போகிறது அவனுக்கு தெரியாது.
ஆ தெரியாது, அதுதான் பிரச்சனை இல்லையா? அப்போ மனப்பூர்வம் செய்யறதில்லை.
அதான்
அப்போ அந்த அந்த சம்பவம் இல்லையா?
அவனுக்கு அந்த மைண்டுக்கு ஆர்டர் கிடைக்காது, போகிறது இவனுக்கு தெரியாது.
அப்போ நான் இந்த ஆளுக்கு மேலே தப்புன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ அந்த மாதிரி இல்லையா?
அந்த யூரின் போகிறது அவனுக்கு தெரியாமலே போகும், மோஷன் போகிறது அவனுக்கு தெரியாமல்.
இல்லை, தெரியாத போட்டும் குழப்பம் இல்லை. அது அது டெய்லி நம்ம குளிக்கணும், டெய்லி குளிச்சு துணி மாற்றணும்.
அடுத்தது அதை நீ அதை டெய்லி குளிக்கணும்.
அப்போ அந்த மாதிரி ஒரு சம்பவம் குழப்பம் இருக்குது. ஏன்னா எனக்கு தெரியாது, தெரியாத நம்ம கேட்கும். கடையில் கூட்டிகிட்டு போனால் கடைக்கு உள்ளாலே ஏற்றல.
என்ன கொஞ்சம் ஓவரா இல்லை உங்களுக்கு?
ஏற்ற மாட்டாங்கன்னா மோஷன் போய்
ஆ சரி சரி சரி. அப்போ அந்த குறைய நம்ம கணபதி பகவான்கிட்ட தான் சொல்லுவோம், அவர் மாற்றுவார் அதை. என்ன அவர் தான் நமக்கு துணை.
அவர் ஒரு ஆள் தான் இருக்காரு.
அவரை பிடிச்சாச்சுன்னா அதை மாற்றுவார்.
இவன் கூட ஸ்மெல்லிங் வேறு வருது, நீ குளிக்கணும்.
ஆமாம் வருது.
அப்படியா? சரி போயிட்டோம் வாரேன்.
சரி சரி, தினம் குளிக்கணும் என்ன? சரி ஓகே, வெற்றி உண்டாகட்டும். பாவம் உங்களை காட்டலாமா செய்தியில்?
இது அதை
சரி தலைவரே, அப்போது யூடியூப்.
நீங்கள் ப்ரெஸ்ஸா என்ன?
அப்போ நம்ம இவருக்கு இந்த மாதிரி நோய் இல்லையா?
ஓ, யூடியூப் சேனலா?
நான் இதுக்கு முன்னாலே பார்த்துருக்கேன், ஒரு தடவை கூட்டிகிட்டு போய் நடக்குது.
அவனுக்கு இல்லை மைண்டுக்கு தெரியாமலே அந்த மோஷன்.
நான் நினச்சேன் ஏதோ சிக்கோ என்னதோ, எல்லாரையும் குறை சொல்லிட்டு இருக்கா.
இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது.
பார்பர் ஷாப்பு முடிவெட்ட கூட்டிகிட்டு போனேன் முன்னாலே.
அப்படியா?
ஆமாம், கூட்டிகிட்டு போய் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்.
சரி சரி சரி, ஏற்ற மாட்டாங்க.
ஒரு கடையில் ஏற்றல, நாட்டம். வேறு ஒரு ஆள் எப்படியோ வெட்டினார், வெட்டியான்னு விட்டு.
ஸ்மெல்லு இல்லை, குளிப்பிச்சு குளிச்சா நீட் பண்ணி தொடச்சிட்டு வந்துடுவாங்க.
இல்லை, அந்த மாதிரி சம்பவம் நடந்தாலுமே டெய்லி குளிச்சா போதுமே.
ஆமாம், டெய்லி குளிச்சுக்கணும்.
டெய்லி குளிச்சு துணி மாறினா சரியாகும்.
சரி
நம்ம ஏதாவது சப்போர்ட் செய்யலாம். நம்ம வேற என்ன செய்ய முடியும்?
சரி சரி சரி.
நம்மள்ட்ட என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. நம்ம இதுதான் இப்படி தான் செய்ய முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி பாப்போம் தலைவரே. ஓகே.
வாங்க சார், வாங்க. வணக்கம் வணக்கம்.